அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு இன்னும் 4 நாட்களே உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. பாதுகாப்பு தடுப்புகளை அமைப்பதற்காக 120 டன் சவுக்கு மரங்களும் 150 பண்டல் சணலும் பயன்படுத்தப்படுவதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். 80க்கும் மேற்பட்டோர் தொடர் பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவனியாபுரம் பகுதி விழாக்கோலம் பூண்டுள்ளது. காயங்கள் மற்றும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் 26 லட்சம் ரூபாய் செலவில் சிறப்பான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் செய்திருப்பதாக ஜல்லிக்கட்டு பணிக்குழு தெரிவித்துள்ளது.
உரிமையாளர்களும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதாவது 1ஆம் நம்பர் டோக்கன் கூப்பிட்டா 1ஆம் நம்பர் தான் வரணும், 101ஆம் நம்பர் வரக்கூடாது. அந்த ஒரு அவசர காலநிலையினால தான் ஐயோ 10 மாடு நமக்கு முன்னாடி போகுதுன்னு சொல்லிட்டு பின்னாடி இருக்க மாடு சேர்ந்து தள்ளுவாடி போடுறதுனால அந்த மாதிரி சேதாரங்கள் ஆகுது. உயிரிழப்பும் ஒரு சில நேரம் நேரிடுது. காவல்துறையினருக்கும் அதிகமாக அதில் காயம்படுது. உரிமையாளர் காலனி உரிமையாளருக்கு இதில் காயம்படும். அதனால் கொஞ்சம் காலனி உரிமையாளர் கொஞ்சம் பொறுமையாக இருந்து மாடை வரிசைப்படுத்தி ஒரு ஒழுங்குமுறை கொண்டு வந்து மாடை அழகாக கொண்டு போனால் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு பெறவாடியில் எந்த பிரச்சனையும் நடக்காது. சீரும் சிறப்புமாக அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நடந்து முடியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.